திண்டுக்கல் மாவட்டம் ஏ வெள்ளோடு கிராமத்தைச் சேர்ந்த மாணவி லின்சியா திண்டுக்கல்லில் உள்ள தனியார் கல்லூரியில் இளங்கலை முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இந்த மாணவி ராஜன் உள் விளையாட்டு அரங்கில் டேக்வாண்டோ விளையாட்டில் பயிற்சி பெற்று வரும் ஆகஸ்ட் மாதம் பாரிஸில் நடைபெறவுள்ள பாரா ஒலிம்பிக் போட்டியில் இந்திய அணி சார்பில் விளையாடுவதற்கான தகுதிப் போட்டி கடந்த மாதம் ராஜஸ்தானில் நடைபெற்றது. இதில் மாணவி லின்சியா முதலிடம் பிடித்து தங்கப்பதக்கத்தை வென்றார். இதன் மூலம் பாரா ஒலிம்பிக் போட்டி இந்திய அணிக்காக விளையாட தகுதி பெற்றார். இதையடுத்து ஆசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் சைனாவில் கடந்த மார்ச் பதினேழாம் தேதி நடைபெற்றது. இதில் மாணவி லின்சியா கலந்து கொண்டு மூன்றாம் இடம் பிடித்து சாதனை படைத்தார். இருபது நாடுகள் பங்கேற்ற ஆசிய விளையாட்டு டேக்வாண்டோ போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்து சாதனை படைத்த திண்டுக்கல் மாணவி லின்சியா சின்னாளப்பட்டி ராஜன் உள் விளையாட்டு அரங்கிற்கு வருகை தந்தார். அவருக்கு பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சர்வதேச நடுவர் பிரேம்நாத், பயிற்சியாளர்கள் தங்கலட்சுமி, கிருஷ்ணகுமார், சக்திவேல், கலையரசன், கிருஷ்ணகுமார், வெங்கடேசன் மற்றும் லின்சியாவின் பெற்றோர்கள் ஆரோக்கியதா, ஷீலா, செல்விமேரி உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
என் பேர் லின்சியா. நான் திண்டுக்கல் மாவட்டம் சின்ன சின்னாளப்பட்டியில் ராஜன் விளையாட்டு அரங்கத்தில் வந்து டேக்வாண்டோ பயிற்சி பெற்றேன். இப்போ சீனாவில் நடந்த ஆசியா குவாலிஃபைடு மேட்ச்சில் வந்து நான் மூன்றாவது இடத்தை பிடிச்சி வெண்கலப் பதக்கம் வென்றேன். இப்போ எனக்கு வந்து பயிற்சி கொடுத்த பிரேம்நாத் மாஸ்டருக்கும் என் கூட இருந்த அசிஸ்டன்ட் மாஸ்டர் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
கட். நான் வந்து வீடியோ.